தலையில என்ன மொட்டைன்னு கேட்ப. சாமிக்கு முடி கொடுத்து உயிர் கொடுத்த சாமிக்கு அதுவாடா கொடுக்கறது? என்ன தலையில என்ன மொட்டைன்னு கேட்ப. சாமிக்கு முடி கொடுத்து உயிர் கொடுத்த சாமிக்கு அதுவாடா கொடுக்கறது? என்ன தலையில என்ன மொட்டைன்னு கேட்ப. சாமிக்கு முடி கொடுத்து உயிர் கொடுத்த சாமிக்கு அதுவாடா கொடுக்கறது? என்ன தலையில என்ன மொட்டைன்னு கேட்ப. சாமிக்கு முடி கொடுத்து உயிர் கொடுத்த சாமிக்கு அதுவாடா கொடுக்கறது? என்ன தலையில என்ன மொட்டைன்னு கேட்ப. சாமிக்கு முடி கொடுத்து உயிர் கொடுத்த சாமிக்கு அதுவாடா கொடுக்கறது? என்ன தலையில என்ன மொட்டைன்னு கேட்ப. சாமிக்கு முடி கொடுத்து உயிர் கொடுத்த சாமிக்கு அதுவாடா கொடுக்கறது? என்ன தலையில என்ன மொட்டைன்னு கேட்ப. சாமிக்கு முடி கொடுத்து உயிர் கொடுத்த சாமிக்கு அதுவாடா கொடுக்கறது?
நீ என்ன கொடுத்த?
என்ன தலையில என்ன மொட்டைன்னு கேட்ப. சாமிக்கு முடி கொடுத்து உயிர் கொடுத்த சாமிக்கு அதுவாடா கொடுக்கறது?
நீ என்ன கொடுத்த?
என்ன தலையில என்ன மொட்டைன்னு கேட்ப. சாமிக்கு முடி கொடுத்து உயிர் கொடுத்த சாமிக்கு அதுவாடா கொடுக்கறது?
நீ என்ன கொடுத்த? Please subscribe, please. Thank you.